உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்களோட Venkee Rathinam. Tea party dealing இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். நம்ம கருப்பு சட்டை ஓசி சோறு கோஷ்டிகள் இருக்காங்கல்ல, அரண்மனை நாயே அடக்கு வாயே அப்படின்னு இந்த பக்கம் தொண்டை தண்ணி கிளிய கத்திக்கிட்டு இருப்பாங்க. தின்ன ஓசி சோறு செரிக்கிற அளவுக்கு கத்துவாங்க. மறுபக்கம் நம்ம கூட்டணி கொத்தடிமைகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எழுதுவாங்க பாருங்க ரைட் ஆஃப், கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு முரசொலியில் எழுதியிருக்கிறத படிச்சுட்டு இவங்க ஒரு பக்கம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம உடன்பிறப்புகள் இருக்காங்கல்ல, ஆட்டுக்கு தாடி எதுக்கு நாட்டுக்கு கவர்னர் எதுக்கு அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே இவங்க பாட்டுக்காக கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமர் மாடல் என்கின்ற திராவிட மாடல் முதலமைச்சர் சன்னமாக துரைமுருகனை ஒரு சைடு அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு ஆளுநரோட உட்காந்து டீ பார்ட்டியை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்படியே கூடி கொலைவாங்க. கேட்டால் இவங்க வந்து சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய, பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறேன் அப்படின்னு பெருமை பீத்துவாங்க. இதுக்கு நம்ம 200 ரூபா உடன்பிறப்புகள் ரைட்டப் எழுதியிருக்காங்க. நிறைய ரைட்டப்புகளை நான் பார்த்தேன். திமுக ஆளுநர் விருந்தை புறக்கணிச்சிருச்சான். தமிழ்நாடு அரசு தான் ஆளுநர் விருந்தில் போய் கலந்துக்கிச்சான். அதாவது ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு முதலமைச்சராக தான் போய் அங்கே கலந்துக்கிட்டாராம், திமுக தலைவராக போகலையாம். நல்லா இருக்குல்ல உருட்டை. அப்போ திமுக தலைவர் ஸ்டாலின் எப்படி இருப்பார், தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி இருப்பார்? இப்போ திமுக தலைவர் ஸ்டாலின் பார்க்கறதுக்கு விக்கு வச்ச பொம்மை மாதிரி ரொம்ப பளபளன்னு இருப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி இருப்பார்? பொம்மைக்கே விக்கு வச்ச மாதிரி இருப்பார். அதனால தான் அவரை பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றது. அப்படியே ஆளுநரை நாங்கள் தாண்டி குதிச்சு கிழிச்சு எடுத்துட்டு தான் மறுவேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொன்முடிலாம் வர அப்படியே கையை காட்டுவாங்க, போ போ அப்படின்னு. அந்த ஆள் போன பிறகு முதுகுக்கு பின்னாடி வீரத்தை காட்டுறது தான் திராவிட மாடல் வீரம். இப்போ அங்கே போய் உட்காந்துட்டு டீ பார்ட்டி எல்லாம் உட்காந்து ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. இந்த டீ பார்ட்டியில் இத்தனை ஆண்டுகளாக வீராவேசம் பேசின திராவிடியன் ஸ்டாக்கு போய் கலந்துக்கிட்டு டீ குடிக்க போயிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். திமுக காரன் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் ஒரு இம்மி அளவு பொருளை கூட இங்கேருந்து நவுத்தி இங்கிட்டு வைக்க மாட்டாங்க. இதில் இவங்க போய் இந்த விருந்தில் கலந்துருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி 1008 காரணம் அப்படிங்கிறது இருக்கும். என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதாவது இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆளுநர் ரவி மேலே எங்களுக்கு 1008 கருத்து வேற்றுமை இருக்குது, ஆனால் ஆளுநர் பதவி மேலே எங்களுக்கு இல்லை, அதனால போய் கலந்துக்கிட்டோம். சரி, அப்போ உங்களோட கூட்டணி கட்சிக்கெல்லாம் ஆளுநர் பதவி மேலேயே மரியாதை இல்லாமல் போச்சா? ஏன் திருமாவளவன், வைகோ, இந்த உண்டியல்ஸு எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போகிறது? இவங்களுக்கு ஆளுநருங்கிற பதவி மேலே மரியாதை இருக்குன்னா அப்போ அவங்களுக்கு ஆளுநருங்கிற பதவி மேலேயே மரியாதை இல்லையா? அப்படி ஆளுநருங்கிற பதவி மேலேயே மரியாதை இல்லாதவனை எதுக்கு கூட்டணியில் வச்சிருக்க? ஆளுநருங்கிற பதவி மேலே மரியாதை இருக்கு, அப்புறம் எதுக்கு ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர்னா அந்த பதவியவே நீங்கள் கேள்வி எழுப்பிட்டு இருந்தீங்க? குச்சமே இல்லையா உங்களுக்கு? சரி, இதில் என்ன அப்படி டீலிங் நடந்திருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஐயா சாமி வேற ஓபிஎஸ் இப்போ எவன் எங்கே வாழை மரத்தை கட்டி வச்சுட்டு ஒரு ஃபங்க்ஷன் போட்டாலும் சரி, ஐயா மொதல் ஆளாக போய் நின்று கை கட்டிக்குவார். வரவன் போகிறவனெல்லாம் வணக்கம் சொல்கிறதுக்குன்னே ஒரு பொழப்பு, நார பொழப்பு. இவர் அப்படியே திமுகவை எதிர்த்து கிழிச்சு இவர் அண்ணா திமுக இவர் கையில் ஒப்படைச்சிட்டோன்னு வச்சிங்களேன், அறுத்து தள்ளிடுவாராம். நேற்று போய் இந்த ஆளுநர் மாளிகை வாசலில் வாட்ச்மேன் மாதிரி நின்றுட்டார். மொதல் ஆளாக போயிடுறது, எங்கே எவன் கூப்பிட்டாலும் சரி உடனே ஓடி போகிறது. அங்கே போயிட்டு ஸ்டாலின்கிட்ட கை கொடுத்து தடவி கிடவி அப்பா பாப்பா பாப்பா இவரெல்லாம் அதிமுக தலைவர் அப்படின்னு தொண்டம் பூரா பார்த்துருந்தா காரி துப்பக்கூடிய அளவுக்கு தான் ஒவ்வொரு வாட்டியும் பன்னீர்செல்வத்தோட செய்கை அப்படிங்கிறது இருக்கு. அதான் காலம் வந்து திறமையற்றவர்களை அடித்து விரட்டும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பன்னீர்செல்வத்தை விரட்டி அடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்த்துட முடியுது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நம்ம திராவிடியன் ஸ்டாக் எதுக்கு போய் சங்கிரவி சங்கிரவின்னு இத்தனை நாளாக சொல்லிக்கிட்டு இருந்த ஆளுநர் கூட உட்காந்து பச்சி போண்டாலாம் சாப்பிட்டுது, மட்டன் சமோசா சாப்பிட்டாங்க, டீ சாப்பிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போமா? கஜினி முகமது 17 முறை படையெடுத்தார். நம்ம செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட 55க்கு முறை மேல் படையெடுத்துட்டார். இந்த வாழை மீன் இருக்குங்கிறா, வஞ்சிர மீன் இருக்குங்கிறா, நெய் மீன் இருக்குங்கிறா, நெத்திலி மீன் இருக்குங்கிறா, ஜாமீன் மட்டும் கடைசி வரைக்கும் இல்லைன்னே சொல்லிட்டாங்க. இவங்க ஈடியை எதுக்குறேன், modi யை எதுக்குறேன், என்னென்னமோ உருட்டி பார்த்தாங்க. தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு நம்ம திராவிட மாடல் ஒரு வீடியோ போட்டது குத்தம் தான். சும்மா தொட்டு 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 பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தொட்டி பார்க்கறதோட பரவாயில்லன்னு விட்டாங்களா, அப்பப்போ கொஞ்சம் குட்டியும் பார்த்துட்டாங்க. அதோட விளைவு நெஞ்சிலே ஓட்டையை போட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு செந்தில் பாலாஜிக்கு. இது தேவையா? பேண்டு மேலே மூத்திரம் போச்சு, இது தேவையா நமக்கு? ஒரு தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு ஒரே ஒரு வீடியோ போட்டதுக்குதாயா ஒருத்தரை ஒன்று கடிக்க வச்சு நெஞ்ச பொழந்து ஸ்டண்டு வச்சு இன்னைக்கு எந்திரிக்க முடியாமல் ஸ்ட்ரெச்சரில் கோர்ட்டுக்கு வந்து நாடகம்லாம் நடித்து அப்போ கூட ஜாமீன் இல்லைன்ட்டாங்க. அப்போ வேற வழி என்ன? திமுக காரங்கள்ட்ட எப்போவுமே ஒரு பிளான் பி ஒன்று இருக்கும். அது வேற ஒன்றும் இல்லை, சாஷ்டாங்கமாக போய் டப்புன்னு காலில் விழுந்துருவாங்க, சத்தமே போடாமல். அப்படிதான் உழுவுறத்துக்கு போயிருக்காங்க. டீல் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு. இந்த டீ பார்ட்டி டீலிங்கை அடுத்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும். நீங்கள் வேணா பார்த்துங்க, இன்னும் ஒரு வாரத்தில் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வரார். அப்போ வந்து இந்த அசோக்கோட கைது இன்னும் நடக்கவே இல்லை, அசோக் தலைமறைவாக இருக்காரு, அவர் வந்தாதான் ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு உருட்டின உருட்டு எதுவுமே நிலைக்காது. டீலிங் முடிஞ்சிருச்சு, இப்போ ஜாமீன் கிடைச்சிரும். இடி, modi, உதயநிதியோட டேடி எல்லாரும் ஒன்று கூட்டிட்டாங்க. இதுக்கு பாலமாக தான் இவங்க சொன்ன ஆட்டுக்கு தாடியும் இருந்திருக்கு. பார்த்துங்க என்ன நடக்குது அப்படின்னு. அதோட கலைஞர் நூற்றாண்டு விழா, திரு கருணாநிதி அவர்களோட நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவரோட அந்த திரு உருவம் பொறித்த 100 ரூபாய் காயின் அப்படிங்கிறது மத்திய அரசு சார்பாக வெளியிடப்படுது. இதை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட நம்ம ராமர் மாடல் என்கின்ற திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெற்றுக்கொள்கிறார்.
இதில் கொடுமையோட உச்சம் என்ன அப்படின்னா, காலம்பூரா நான் இந்தியை எதிர்த்தேன், இந்தியை கிழிச்சேன், அறுத்து தள்ளிட்டேன், ஓரமாக இருந்த போர்டில் தாரை பூசி அழிச்சிட்டேன் அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்த கருணாநிதி அவர்களோட முகத்தையே அந்த காயின்ஸில் பொறிச்சு அதுலேயும் 100 ரூபாய் அப்படிங்கிறத இந்தியிலையும் எழுதி வச்சுட்டாங்க. வேலை முடிஞ்சு போச்சா? இப்போ இந்த 100 ரூபா காயினை வெளியிட்டதை ராஜ்நாத் சிங் வர்றாரு பாருங்க, மறுபடியும் வெள்ளக்கொடியை தூக்கிட்டு ஓடுவாங்க பாருங்க. ராஜ்நாத் சிங்கை வரவேற்கிறது என்ன, பாப்பா பாப்பா பா, இவங்களோட அலும்புக்கு ஒரு அளவே இல்லை. ஆனால் வெளியில் பேசுறதெல்லாம் நாங்கள் பாசிசத்தை அப்படியே பருப்பு கடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. நீங்கள் வேணா பாருங்க, அம்பானியை போய் உதயநிதி சந்திச்சுட்டு வருவார், அதானியை போய் சபரீசன் சந்திச்சுட்டு வருவார். ரெண்டு பேரும் அப்புறமா டீலிங்கம் போட்டு முடிச்சுக்கிட்டு modi யை போய் சந்திச்சுட்டு வருவாங்க. கேட்டா இங்கே கார்பரேட்டுக்காக modi ஆட்சி செய்கிறார் அப்படின்னு ரைட்டப் எழுதுறது. இவங்களுடைய இந்த சன் பிக்சர்ஸு, ரெட் ஜெயண்ட்டு இது எல்லாமே குடிசை தொழில். குடும்பத்தோடு உட்காந்து பீடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது கார்பரேட்டு, இவங்க எல்லாம் குடிசை தொழிலாக செய்கிறாங்க. இவங்களே ஒரு கார்பரேட் தாயா, திமுகவோடவாயா பெரிய கார்பரேட் கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்கு, இதாயா பெரிய கார்பரேட் கம்பெனி. பேசுறது எல்லாமே பாசிச எதிர்ப்பு. ஆனால் அக்மார்க் பாசிசவாதிகள் யாரு அப்படின்னா சாட்சாத்து திமுகவோட ராமர் மாடல் கோஷ்டி தான். எதிர்த்து பேசினா கேஸு போடுறது, கஞ்சா கேஸு போடுறது, குண்டாசு போடுறது, அதில் ரிலீஸ் ஆகி வந்துட்டா மறுபடியும் இன்னொரு குண்டாசு போடுறது, கோர்ட்டு கோர்ட்டாக போய் கொட்டு வாங்கிக்கிட்டே வர்றதை ஃபுல் டைம் ஜாப்பாகவே வச்சுருக்காங்க. இதுக்கு தவில் வாசிக்கிறதுக்கு, ஜிங்ஜக் அடிக்கிறதுக்கு, ஜால்ரா போடுறதுக்கு ஓசி சோறு கோஷ்டிகள் ஒரு பக்கம், கூட்டணி கொத்தடிமைகள் கோஷ்டிகள் ஒரு பக்கம், இணையதள கூலிப்படைகள் 200 உடன்பிறப்புகள் ஒரு பக்கம், போதா குத்தத்துக்கு இப்போ யூடியூப் முழுக்க இவங்களோட கொத்தடிமைகளோட சேனல் ஒரு பக்கம், எல்லாம் சேர்ந்து ஜிங் ஜக்குன்னு ஜால்ராவை போட்டு ஒரு அலங்கரிக்கப்பட்ட பொம்மையை ஆளுமையாக காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் படுகேவலத்தோட உச்சம். இப்படி ஆளுநரை விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு உருட்டி இருந்து புறக்கணிச்சிருந்தாங்கன்னு வச்சிங்களேன், பாத்தியா எங்க திராவிட மாடல் முதலமைச்சர் எப்பேற்பட்ட ஆளுமை அப்படின்னு பெரிய ரைட்டப் எழுதியிருப்பாங்க. நம்ம அந்த யூடியூப்ல இருக்காங்க இல்லை, இந்த பரோட்டா செந்தில், இந்த ஜீவா டுடே, இந்த கரிகாலன், இவங்க எல்லாம் டனக்கு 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 டனக்குன்னு அடிச்சிருப்பானுங்க. இப்போ போயிட்டாரா, இது ஒரு அரசியல் நாகரீகம், ஆளுநர் பதவிக்கான அந்த அங்கீகாரம், இதுதான்டா திராவிட மாடல். இப்படியும் உருட்டுவாங்க. ஒரே தட்டில் சுடு சொத்தியும் திம்பாங்க, பழைய சொத்தியும் திம்பாங்க. இவங்களுக்கு பேதி ஆகுமா என்னன்னு தெரில. ஆனால் இவங்க ஆள்ற லட்சணத்தால் மொத்த தமிழ்நாடுமே வாந்தி பேதியில் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. பார்ப்போம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு.